அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். எண்கணிதம். இந்த எண்கணிதத்தை வைத்துக்கொண்டுதான் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் உருவாக்கப்பட்டதை தெளிவாக உங்கள் முன் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதை நம்மளுடைய தமிழ் எண்கணிதம் சோதிடம் நான் உருவாக்கப்பட்டது வழிகாட்டி வருகிறது. இது தமிழுக்கே நான் நான் உறுதியை தமிழுக்கே நான் இதை ஒப்படைப்பேன் நான் என்பதை தெளிவாகவும் சொல்லி வருகின்றேன். இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் எழுதப்பட்டது. ஒம்பது எண்ணுக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு எண் சேர்ந்து தான் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இப்போது பெற்றெடுத்தது நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக அந்த பெற்றெடுத்ததுக்கு எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகிறேன். மூணு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஏழு. அந்த நீங்கள் நியூமராஜி போல் கூட்டி வந்தாக்கா பத்து. அது விதி என்கிறது ஒன்று. பெற்றெடுத்தது என்ற சொல் விதி எண் ஒன்றை ஒன்றாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. பெற்றெடுத்தது. பெற்றவள் விதி எண் ஒன்று. பெற்றவளுக்கு வந்து எண்கணிதம் மூணு அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு இதெல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. பெற்றவள் பெற்றவள் என்ற விதி எண்ணும் ஒன்றாம் இடத்தையும் குறிக்கிறது, ஒன்றாம் ஸ்தானத்தையும் குறிக்கிறது, பத்தாம் இடத்தையும் பெற்றவள் குறிக்கிறது. பெற்று எடுத்த என்று சொல்லும் பத்தாம் இடத்தை குறிக்கிறது. பத்தா பத்தாம் இடத்தால் பத்தாம் பத்தாம் இடத்தினால்தான் சில இந்த பெற்றெடுத்ததும் பெற்றவளும் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக அன்னமிட்ட கைக்கு எண்கணிதம் ஒன்று ஆறு ஒம்பது ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு இதெல்லாம் கூட்டாக முப்பது. அதோடைய விதி என்கிறது மூன்று. அன்னமிட்ட கை அன்னமிட்ட கைக்கு விதி எண் மூன்று. அன்னமிட்ட கை கூட மூன்றாவது எண்கணிதத்தை மூன்றாவது எண்கணிதத்தை பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவது எண்ணு தான் அன்னமிட்ட கை அள்ளி அள்ளி கொடுக்கப்பட்டு வருகிறது. மனிதனுக்கு இரண்டு கை, தமிழ் ஒருவர் கை. அதான் அன்னமிட்ட கை. அன்னமிட்ட கைக்கு மூன்று கைகள். அன்னமிட்ட கை. தர்மம் என்ற ஒரு கை இருந்தால்தான் யாரானாலும் சரி தர்மம் செய்ய முடியும். அந்த அன்னமிட்ட கை விதி எண் மூன்றை குறிக்கிறது. மூன்றாவது எண்ணுதான் அன்னமிட்ட கைகளை உருவாக்கப்பட்டு வருகிறது. அன்னமிட்ட கை, தாயோ தான தர்மங்கள் அனைத்துமே மூன்றாவது விதி எண் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக மிராசு என்ற ஒரு வார்த்தைக்கு மூன்று எழுத்து, ரெண்டு ஒன்று அஞ்சு இதெல்லாம் கூட்டாக்க விதி எண் எட்டு. மிராசு மிராசெல்லாம் எட்டாவது எண்கணிதத்தில் வருகிறது. எட்டாவது எண்கணிதம் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது மிராஸ். பண்ணையார், பண்ணையாருக்கு வந்து ஐந்து எழுத்து, ஒம்பது மூணு ஒன்று ஒம்பது ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. பண்ணையார் நாலாம் இடத்தை நாலாம் இடத்து பலனாக பண்ணையார் கொடுக்கப்பட்டு வருகிறது. நாலாம் இடம் தான் பண்ணையார். பண்ணையாருடைய சாண பலன் நாலு. பண்ணையார்னா ஆடு, மாடு, கன்று, காளி, குதிரை, யானை, ஒட்டகம் எல்லாம் வைத்திருப்பவர். பல களஞ்சியங்கள், நெல், சோளம், கம்பு, வரகு, கேழ்வரகு, பயிர் வகைகள், தானிய வகைகள் அனைத்தையுமே பண்ணையாரிடம் இருப்பதால் தான் பண்ணையார் என்ற சொல் நான்காம் இடத்து பலனாக உதிக்கப்பட்டு வருகிறது. நாலாவது எண்ணு தான் பண்ணையாரை வழிநடத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக அன்னப்பறவை. அன்னப்பறவைக்கு வந்து ஏழு எழுத்து. அதற்குண்டான எண்ணிக்கை ஒன்று ஆறு ஒம்பது ஆறு ஒம்பது எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டாங்க நாற்பத்தி எட்டு. அதையும் கூட்டாக்க பன்னிரெண்டு. அதனுடைய விதி என்கிறது மூன்று. அன்னப்பறவை பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்து பலனாக வழிகாட்டுகிறது. பன்னெண்டாம் இடம் பெரியசானம். அன்னப்பறவை பன்னிரெண்டு, அதனுடைய விதி என்கிறது மூன்று. அன்னப்பறவை பன்னிரெண்டாம் இடம் பெரியசானத்தை குறிப்பிட்டாலும் அன்னப்பறவை மேலே பறக்கக்கூடியதும் அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை மூன்றாவது விதி எண்ணாக வழிநடத்தப்பட்டு பறக்கப்படுகிறது. அதான் அன்னப்பறவை. அன்னமிட்ட கை மூன்று, அன்னப்பறவை மூன்று. அன்னமிட்ட கை, அன்னப்பறவை, இதெல்லாம் தெய்வங்கள், தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தைகள். அதனால் இந்த வார்த்தைகள் அனைத்துமே தமிழ் கடவுள் பாலமுருகன் அருளால், தமிழ்தாய் அங்காள பரமேஸ்வரியின் அருளால், சிவன் சக்தியின் அருளால், விநாயகர் பெருமானின் திருவருளால், கடவுளின் திருவருளால், பகவதியின் திருவருளால், மாரியம்மன், சக்கம்மா இப்படிப்பட்ட தேவதைகளால் உருவாக்கப்பட்டு இந்த எண்கணிதத்தை நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த வா இந்த எண்கணிதம் தமிழுக்காக வேண்டியே நான் உருவாக்கப்பட்டது. அதனால் தமிழ் மக்கள் அனைவருக்குமே அவங்கவங்க பேரை எழுதி நீமுராஜ் போல விதியனை பார்த்து கண்டு அதன் பிரகாரம் நடக்க நம் தமிழ் மொழி நல்ல துணை இருக்கிறது. அவர்களுக்கு நல்ல வழிகாட்டப்பட்டு வருகிறது. நான் எப்போதும் இது தமிழக அரசு ஒப்படைக்கணும், அப்போ தான் ஒப்படைக்க முடியும் என்பது தெளிவாகவா நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். இது என்னுடைய எண்கணிதம் மட்டுமில்லை, இது உங்களுடைய எண்கணிதமாக இருக்கும். ஆனால் அந்த தமிழ் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாணத்தையும் ஒவ்வொரு நம்பராகவும் பலன் கொடுக்கப்பட்டு ஒரு வார்த்தை ஒரு எண், வார்த்தை இல்லா நம்பர் இல்லை, நம்பர் இல்லாத வார்த்தைகள் இல்லை என்ற அடிப்படையிலே ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் நான் இதன் மூலமாக இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதகப்படம் எழுதப்பட்டது, சொற்கள் அடிப்படையில் தான் ஜாதகப்படம் எழுதப்பட்டது என்பதை நான் இந்த ஜோதிடராகிய நான் இந்த எண்கணிதத்தை நான் தான் உருவாக்கினேன். இதை நான் உங்கள் இந்த வீடியோக்கள் மூலமாக எல்லோரும் கேட்கும்படி, அனைத்து மக்களும் கேட்கும்படி இதை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். கேட்க கேட்கத்தான் உங்களுக்கு புரியும், உடனே புரியாது. புரிய இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். பார்த்து கொண்டே இருந்தாக்கா இது எல்லா பலனும் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு உணவை சாப்பிடும்போது திங்கி திங்கி தான் ருசியாக இருக்கும். ஒரு ரூபா போட்டாக்கா பொங்கல் சாதம் போல் போட்டாக்கா தெரியாது. ஆனால் ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு வார்த்தை எந்தெந்த எண்ணில் சேர்ந்து பலன் கொடுக்கப்படுகிறது என்பதை இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம்தான் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.